பன்னீர் புஷ்பங்கள் அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவங்க தான் shanthi krishna. அதுக்கப்புறம் இவங்க மணல் கயிறு, நேருக்கு நேர் இப்படி பல வெற்றி படங்களை நடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க கிருஷ்ணன் படம் மூலமா மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. இந்த நிலையில நடிகை shanthi krishna ரீசெண்டா ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேருக்கு நேர் படத்துல எனக்கு தம்பியா surya நடிச்சிருந்தாரு. அதுதான் அவருக்கு முதல் படம். surya ரொம்பவே அமைதியா இருப்பாரு. சூர்யாவை போலதான் விஜயும். விஜயும் ரொம்பவே அமைதியா தான் இருப்பாரு. சூர்யாவும் விஜயும் லேசா தான் சிரிப்பாங்க. ஆனா அதுவே கேமரா முன்னாடி வந்துட்டா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அப்படி ஒரு நடிப்பை வழங்குவாங்க. விஜய் மற்றும் சூர்யாவோட நடிப்பை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். நேருக்கு நேர் படம் இப்போ ரீமேக் செய்யப்பட்டா அந்த படத்துல விஜயோட கேரக்டர்ல தனுஷ் நடிக்கலாம், சூர்யாவோட கேரக்டரை கார்த்தி செஞ்சா சிறப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் சாரியும் surya சாரியும் முன்னிறுத்தி நடிகை shanthi krishna அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேருக்கு நேர் படத்தை ரீமேக் பண்ணா விஜய் மற்றும் சூர்யாவோட கேரக்டர்ல எந்த நடிகர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பண்ற வீடியோக்களுக்கு பூதக்கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.